Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. பாண்டிச்சேரியில் பரபரப்பாக எடுக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்சைடர் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ ரஜினி சார் மாற்றி மாற்றி ஹைதராபாத், சென்னை, பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பல இடங்களில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துட்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு 6-7 மாதமாக இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துருந்தது. ஸோ அவங்க சொன்ன ஒரு காலகட்டத்தை காட்டிலும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்ச் மாதம் கடைசியோட இந்த படத்தோட ஷூட்டிங் முடிக்கிறதா அவங்க வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. பட் சம் காரணங்களால் இப்போ ஏப்ரல் மேன்னு வந்து இப்போ மே மிடில் வரைக்கும் வந்துருச்சு. பட் எனிவேஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட போர்ஷன் ஃபுல்லாக அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஸோ இது வந்து இப்போ அஃபிஷியலாகவே வந்துருச்சு. பாண்டிச்சேரியில் அவரோட போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்திருந்தாங்க இல்லையா, ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா அவரோட போர்ஷன்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு பொக்கேவும் கொடுத்து படத்தோட டேரக்டரும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு பிரியா விடை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஷூட்டிங்லேருந்து. ஸோ லைக்கா நிறுவனம் அதை வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க சைட்லேருந்து ஒரு ட்வீட்டும் போட்டுட்டாங்க நேற்றுக்கு ஈவினிங்கு. அதில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது and it's a wrap for our தலைவர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு வேட்டையன் படத்துக்காக அப்படின்றது அவங்க வந்து டீட்டெயிலாக போட்டு ஒரு ஃபோட்டோவும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஃபோட்டோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஸோ இதோட ரஜினி சாரோட போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவங்களோட போர்ஷன்ஸ் ஆனால் கொஞ்சம் இருக்குது கண்டிப்பாக. அதுவும் இன்னும் 2 வாரத்துக்குள்ளார மேக்ஸிமம் இந்த மாதம் கடைசிக்குள்ளார ஒட்டுமொத்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா வைண்ட் அப் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் எல்லாமே முடியுது வேட்டையன் படத்துக்காக. அதுக்கப்புறம் ஜூன் மாதத்தில் ரஜினி சார் ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும் லோகேஷ் கனகராஜோடைய கூலி படத்தோட ஷூட்டிங்ல அவர் கலந்துக்க போறாரு. பட் அதற்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து டப்பிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஏன்னா சைமல்டேனியஸாக இந்த படத்தோடைய அந்த எடிட்டிங் ஒர்க்ஸ்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்ததுனால ஸோ அடுத்த ஒரு 2 வாரத்துக்குள்ளார அவர் அந்த படத்தை ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இங்கே டப்பிங் ஒர்க்ஸை முடிச்சுட்டு தான் போவார் அப்படின்ற மாரி அப்டேட் வந்து நிற்குங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னாக்கா லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நிறைய வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.